பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லாரி உரிமையாளர்களே, என் உயிருக்கும் மேலான லாரி ஓட்டுநர்களே, 28ஆம் தேதி பாராளுமன்றத்திலே ஏற்படுத்தப்பட்ட சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து 24 மணி நேரமும் இதற்காக தொடர்ந்து 6 நாட்கள் 28ஆம் தேதியில் இருந்து பிப்ரவரி 6ஆம் தேதி வரை ஒரு கடுமையான சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருந்தோம். இருப்பினும் அரசாங்கம் இந்த சட்டத்தை நிறைவேற்றப்படுவதில்லை, பட போவதில்லை என்ற உறுதியளித்த பிறகு கூட பல லாரி உரிமையாளர்கள் இரவு பகலாக எங்களுடன் கடுமையாக உழைத்து, ஓட்டுநர்களும் எங்களுடன் நின்று இடைவிடாமல் மத்திய அரசாங்கத்திற்கு நாங்கள் எப்படி அணுக வேண்டுமோ அந்த முறையில் அணுகி காரணம்தான் இன்று மதியம் பலவிதமான சட்டங்களை ஏற்படுத்தப்பட்ட பாராளுமன்றத்திலே இதை மட்டும் 106/2 என்ற சப்ஜெக்டை மட்டும் வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். அதற்காக லாரி ஓட்டுநர்கள் சார்பாகவும் லாரி உரிமையாளர்கள் சார்பாகவும் களத்தில் நின்று போராடிய அனைத்து லாரி உரிமையாளர் சங்கத்தையும் அதே போல அனைத்து மாநில லாரி உரிமையாளர் சங்க தலைவர்களுக்கும் ஒரு மாபெரும் நன்றியை சொல்லிக்கொண்டு, தொடர்ந்து இதற்கு மேல் எந்த விதமான காரணத்தை கொண்டும் லாரி உரிமையாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்குண்டான கோரிக்கையை, ஓட்டுநர்களுக்கு தேவையான கோரிக்கையை மத்திய அரசாங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி.